திருப்பூரில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் வேல் வழிபாடு நிகழ்ச்சி. திருப்பூர் முதலிபாளையம் ஊராட்சி சிட்கோ அருகே கொங்கனாகிரியிலிருந்து அழகுமலை நோக்கி மங்கள வேல் வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். மாநில பொதுச் செயலாளர்கள், மாநில செயலாளர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆகியோர் முன்னிலையில் இந்து அன்னையர் முன்னணி பெண்கள் ஏராளமானோர் பால்குடம் எடுத்து வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முருகன் பக்தி பாடல் பாடி கும்மி ஆட்டம் ஆடினர். அதனைத் தொடர்ந்து மங்கள வேலுக்கு அபிஷேக பூஜை நடைபெற்றது. இந்து அன்னையர் முன்னணி நிர்வாகிகளான நிர்மலா, சித்ரா மற்றும் முதலிபாளையம் ஒன்றிய நிர்வாகிகள் பிரபாகரன், சந்துரு, சரவணன், ரவி உள்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ஊத்துக்குளி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
பல சிறப்பு மிக்க முருகனுடைய திருத்தலங்கள் எல்லா திருத்தலங்களும் போய் அந்த கர்ப்ப கிரகத்தில் வைத்து அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து அந்த சரவண பவகுக மந்திரத்திற்கால் செறிவூட்டப்பட்டது இந்த வேல். இந்த வேலுக்கு பூஜை செஞ்ச என்ன கிடைக்கும்? முதல் வேல் எப்படி வந்து பார்க்கலாம். சூரபத்மனை வதம் செய்வதற்காக அன்னை பார்வதி தேவியை முருகனுக்கு கொடுத்தது இந்த வேல். சூரபத்மன் பயங்கரமான வரமெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான். தாயின் கருவறையிலே உதிக்காத
ஓம் அன்புவே போற்றி. ஓம்.
வேல் போற்றி. ஓம் அடக்கும் வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள் வேல் போற்றி. ஓம் இனிய வேல் போற்றி. ஓம் இறங்கு வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இறைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி. ஓம் ஈரில்லா வேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எழில்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓங்கார வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கதிர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கனகவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கருணை வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கற்பகவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கந்தன் வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கம்பீர வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கூர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கூத்தன் வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கொடுவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கொற்றவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சம்ஹாரவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சமர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சக்திவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சதுர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சுடர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சுழல்வேல் போற்றி.
போற்றி. கோபுரமாம் கோபுரமே தனியழகாம். மின்னலாம் கோபுரமாம் கோபுரமே தனியழகாம்.
வீட்டுக்குள்ள நல்ல தெய்வீகமான அலைகள் நிறைவேறும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அன்பு பலப்படும். ஒரு மண்டல காலம் மனமொத்து வீட்டிலே வேல் வழிபாடு செய்தால் நாம் என்ன எண்ணமெல்லாம் பின்னேறும். இந்த சக்தி மிக்க வேல் மங்கள வேல், இதுக்கு அபிஷேகம் பண்ணணும் கூடாது. ஆனா நம்ம அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? அன்னையர் முன்னணி நடத்தக்கூடிய.